தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பின் நிறுவனத் தலைவர் சாருணன் தஞ்சாவூர் மாவட்டம் புதுக்கோட்டை அருகிலே சின்னமனை மல்லிப்பட்டணம் அரசு மேல்நிலைப்பள்ளி தமிழ் ஆசிரியர் அவர்கள் இன்று பாடல் நடத்தி கொண்டிருக்கின்ற போதே வகுப்பறையிலே மதன்குமார் என்ற வாலிபரால் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் இது உண்மையாக ஒட்டுமொத்த ஆசிரியருக்கு பேரதிர்ச்சியாகவும் பெரும் வருத்தமாகவும் வெக்கக்கேளாகவும் இருக்கின்றது ஏனென்று சொன்னால் எப்படி மருத்துவத்துறையிலே துறையிலே தனி பாதுகாப்பு சட்டம் ஏற்றி மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு ஏற்படுத்தி தருகின்றார்களோ அதுபோன்றுதான் ஆசிரியர்களுக்கும் தனி பாதுகாப்பு சட்டத்தை ஏற்றி ஆசிரியர் ஒட்டுமொத்த ஆசிரியருக்கும் பாதுகாப்பு அளிக்க வேண்டுமாய் இத்தருணத்திலே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களையும் மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களையும் கேட்டுக்கொள்கின்றனர் இது போன்ற சம்பவம் இனி நடக்காத வண்ணம் அவர்கள் உச்சபட்ச தண்டனையை தமிழக அரசு பெற்றுத்தர வேண்டும் அதாவது எத்தனையோ சம்பவங்கள் ஆசிரியர் மீது பழிக்கப்படுகிறது இதையெல்லாம் தட்டி கேட்கின்ற விதமாக இந்த ஆசிரியர் பாதுகாப்பு சட்டத்தை ஈட்டினால் மட்டுமே இது போன்ற சம்பவங்கள் நடக்காமல் பார்த்துக்கொள்ள முடியும் ஆதலால் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் கூட்டமைப்பு சார்பாக மீண்டும் ஒருமுறை முறை தனி பாதுகாப்பு சட்டம் கேட்டு நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம் ஒட்டுமொத்த ஆசிரியர்களுக்கும் இது பேரதிர்ச்சியாக இருக்கின்றது அதாவது ரமணி அவர்கள் குடும்பத்தாருக்கு தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பு சார்பாகவும் ஆசிரியர்கள் இனத்தின் சார்பாகவும் ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்